நேற்றைய தினம் மட்டுமே அங்கு இருபெரும் சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ரஷ்யாவின் முக்கிய நகர் ஒன்றில் அங்கு உள்ள முப்பத்தி எட்டு மாடி கட்டிடத்தின் மீது உக்ரைனின் தற்கொலை படை, அதாவது ட்ரோன் விமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதில் எவ்வளவு உயிரிழப்புகள், பாதிப்புகள் என்பது குறித்து இன்னும் வெளிவரவில்லை. அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் மீதான கடும் தாக்குதலை தொடுத்துள்ளது. ஜெலன்ஸ்கி மீண்டும் ஆயுதம் வேண்டும், ஆயுதம் வேண்டும் என்று அலறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவசர அவசரமாக எவ்விதத்திலும் அரசியல் பலனற்ற உக்ரைன் பயணத்தை நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இது சரியான தருணமும் அல்ல, சரியான பயணமும் அல்ல என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு செய்தி அறிக்கையை அறிவித்திருக்கிறார். அப்படி என்ன அந்த செய்தி அறிக்கையை அறிவித்திருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் அறிக்கை, மோடி தவிர்த்திருக்க வேண்டிய உக்ரைன் பயணம் என்று தொடர்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் முதன்முறையாக பிரதமரானது முதல் கடந்த பத்து வருடத்தில் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் செய்துள்ளார். இதில் பல நாடுகளுக்கு இரண்டாவது மூன்றாவது முறையாகவும் சில தேசங்களுக்கு முதல் முறையாகவும் பயணித்திருக்கிறார். இப்பயணங்களின் மூலம் அந்நாடுகளுக்கிடான இந்திய உறவு பலப்பட்டுள்ளது என்பதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. எனினும் பல நாடுகள் உடனான பயணங்கள் இராஜாங்க உறவு இராஜாங்க உறவு ரீதியான பெரிய பலன்கள் எதையும் உண்டாக்கவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டாக அண்டை நாடான வங்கதேசத்தை குறிப்பிடலாம். கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் நாட்டுக்கு சென்று வந்தார். ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டரை ஆண்டுகளையும் தாண்டி மூன்றாவது ஆண்டிலும் தொடர்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையான போரின் துவக்கத்தில் இரு நாடுகளுக்கும் தனித்தனியே பயணங்களை மேற்கொண்டு அந்நாட்டின் தலைவருடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் இந்திய நாட்டின் மீதான நன்மதிப்பின் அடிப்படையில் ஒரு நல்ல பலன் கிடைத்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் போரின் போக்குகள் வேறு வேறு விதமாக மாறிவிட்டன. ஒரு பக்கம் உக்ரைனுக்குள் ரஷ்யா முன்பை காட்டிலும் உக்கிரமாக போர் நடத்தி பல பகுதிகளை தன் வசப்படுத்தி கொண்டு வருகிறது. இன்னொரு பக்கம் உக்ரைன் படைகளை உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் எல்லையை தாண்டி குர்ஸ்க் பகுதியில் பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ளே நுழைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ரஷ்ய உக்ரைன் போர் என்பது எல்லை பிரச்சினை சம்பந்தப்பட்டது அல்ல. அமெரிக்காவின் தலைமையில் அமையப்பெற்று இருக்கக்கூடிய இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற பல நாடுகளை உள்ளடக்கிய நேட்டோ என்னும் இராணுவ கூட்டமைப்பிற்குள் உக்ரைன் சேர்க்கப்பட்டுவிட்டால் வினாடி நேரத்தில் நேட்டோவின் ஏவுகணைகள் மாஸ்கோவை தாக்குவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். உடனடியாக இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இந்த யுத்தம் ரஷ்யாவுக்கு எதிராக துவக்கப்படும் என்று எண்ணிய ரஷ்யாவின் அதிபர் புட்டின் ஏறக்குறைய மூன்றரை லட்சம் படைகளுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உக்ரைன் மீது தனது இராணுவ நடவடிக்கையை துவக்கினார். உண்மையில் இந்த போரை நடத்துவது உக்ரைன் அல்ல, சில ஏகாதிபத்தியங்களுடைய போர் தாகத்தை தீர்த்து கொள்ள தா சில ஏகாதிபத்தியங்களுடைய போர் தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை உக்ரைனை பலிபீடமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதன் காரணமாக லட்சக்கணக்கான உக்ரைன் மக்கள் ஐரோப்பிய நாடுகளின் அகதிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐரோப்பாவின் பல நாடுகள் இந்த போரை விரும்பவில்லை எனிலும் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோவின் பிடியிலிருந்து உக்ரைனால் எளிதில் தப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஆயுத வியாபாரத்தால் மட்டுமே தன்னை பலப்படுத்தி வலிமையாக்கி கொண்ட அமெரிக்கா பொருளாதாரத்தை மீண்டும் ஆயுத வியாபாரம் மூலமாக வலுப்படுத்தி கொள்ள எண்ணுகிறது. இஸ்ரேல், பாலஸ்தீனம், லெபனான், ஈரான் என மத்திய ஆசியாவிலும் கடந்த பத்து மாதங்களாக போர் நடந்து வருகிறது. அதனால் தான் ஆயுத வியாபாரமும் நன்கே நடந்து வருகிறது. உக்ரைனின் கால்வாசி நிலப்பகுதி இப்பொழுது ரஷ்யாவின் வசமாக்கிவிட்டது. லட்சோப லட்சம் கோடி மதிப்புள்ள அடுக்குமாடி வீடுகள், அரசு மா அரசு மாடி கட்டிடங்கள் அனைத்தும் தரைமக்க தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவும் பல பொருளாதார தடைகள், பேரினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளும் மற்றும் பொருளாதார வீழ்ச்சிகளையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஹிட்லரை வீழ்த்தி இரண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த ரஷ்யா பல நாடுகள் பிரிந்து போனாலும் முன்பு இருந்த சோவியத்தாக இல்லாவிட்டாலும் இன்றும் அணு ஆயுத பலத்தில் அமெரிக்காவுக்கு நிகராக இருக்கக்கூடிய நாடு ரஷ்யா மட்டுமே. மேலும் அந்த தேசத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர் புட்டின், வலுவான தலைவர். ஏறக்குறைய இரண்டரை வருடங்களுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போரில் இனிமேல் ரஷ்யாவுக்கு பெரிய பின்னடைவுகள் எடுப்பு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு குறைவாக உள்ளது. எனினும் இப்போரில் எப்படியாவது ரஷ்யாவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இதுவரையிலும் குறைந்த தூரத்தில் மட்டுமே தாக்கக்கூடிய ஆயுதங்களை கொடுத்து வந்த அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகள் வெகு தூரம் ரஷ்யாவுக்குள்ளும் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளையும் விமானங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். எதை கொடுத்தாலும் ஜெலன்ஸ்கியின் அபாய குரல் ஓயவில்லை. ரஷ்யாவை ஒரே ஆயுதத்தில் தாக்கக்கூடிய ஆயுதத்தை கொடுத்து விடுங்கள் என ஜெலன்ஸ்கி கூக்குரல் இடுகிறார். இந்த நேரத்தில்தான் மோடி அவர்கள் நான்கு தினங்களுக்கு முன்பு உக்ரைன் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்தியா ரஷ்யாவுடான உறவு ஏறக்குறைய ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக பலமாக இருக்கிறது. ரஷ்யா சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நண்பனாகவே இன்றும் விளங்குகிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மிக முக்கியமான காலகட்டத்தில் ஆயுத உதவிகளை அளிக்காவிட்டாலும் கூட சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு துணையாகவே நின்றிருக்கிறது. இந்த போருக்கு பின்பு பல நெருக்கடிக்கு இருப்பினும் இந்தியா இந்தியாவினுடைய ரூபாயிலேயே மிக குறைந்த விலைக்கு பெட்ரோல் டீசலை ரஷ்யா வழங்கி வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வரையிலும் உக்ரைன் ரஷ்யாவின் ஒரு அங்கமாக இருந்தது. அதற்கு பின்பு அண்மை காலம் வரை ரஷ்யாவுடன் நட்பு கொண்டிருந்த உக்ரைன் அமெரிக்காவின் அரசியல் விளையாட்டின் காரணமாக எதிர்நிலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஜெலன்ஸ்கி அதற்கு இரையாகி இருக்கிறார். ரஷ்யா தங்களது இறையாண்மையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போர் தொடுத்திருக்கிறது. உக்ரைன் ஒரு ஏகாதிபத்தியத்தின் ஏவுதளமாக ஏவுதளமாக்க முனைப்பு காட்டியதற்காக இந்த போரை சந்திக்க வேண்டியிருக்கிறது. உக்ரைனுக்கு பின்புலமாக உலக இராணுவ பலம், பணபலம், அதிகாரமிக்க நாடுகள் விளங்குகிறது. அமெரிக்கா போரை நிறுத்த விரும்பினாலும் பழைய ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் விடாது, ஜெர்மனியும் விடாது. எனவே இந்த போர் ஒரு நாள் உக்ரைன் பயணத்தின் மூலமாக தீர்க்கக்கூடியது அல்ல. ஒரு நாள் உக்ரைன் பயணத்தின் மூலமாக தீர்க்கக்கூடியதும் அல்ல. ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இந்த நேரத்தில் உக்ரைன் பயணத்தை மேற்கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதுவும் உலக அரங்கில் இன்று மிகவும் மதிப்பும் மரியாதைமிக்க மோடி அவர்கள் ஜெலன்ஸ்கியின் மீது கைபோட்டு சந்திக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வலுவான தீர்க்கமான கொள்கை கொண்ட ராஜதந்திரி அல்ல. ஜெலன்ஸ்கி எவ்விதமான சுய முடிவுகளையும் எடுக்க தகுதியற்றவர். எனவே ஜெலன்ஸ்கி மோடியின் ஆலோசனைகளை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார். மோடியின் சந்திப்பின் மூலம் அங்கு அமைதி உண்டாகுவதற்கான இமியளவும் வாய்ப்பு இல்லை. ஏனெனில் ஜெலன்ஸ்கி ஒரு அமெரிக்க கைப்பாவை. நேற்றைய தினம் மட்டுமே அங்கு இருபெரும் சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ரஷ்யாவின் முக்கிய நகர் ஒன்றில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி கட்டிடத்தின் மீது உக்ரைனில் தற்கொலைப்படை ட்ரோன் விமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதில் எவ்வளவு உயிரிழப்புகள், பாதிப்புகள் என்பது குறித்து இன்னும் வெளிவரவில்லை. அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் மீதான கடும் தாக்குதல் தொடுத்திருக்கிறது. ஜெலன்ஸ்கி மீண்டும் ஆயுதம் வேண்டும், ஆயுதம் வேண்டும் என்று அலறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவசர அவசரமாக எவ்விதத்திலும் அரசியல் பலனற்ற உக்ரைன் பயணத்தை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இது சரியான தருணமும் அல்ல, சரியான பயணமும் அல்ல என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார்.